வணக்கம் சட்டமன்றம் வெளியான பரபரப்பு தகவல் விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு பதிலாக இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் வழங்கப்படும் இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு என பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட உள்ளது இது எங்கு அறிவிக்கப்பட உள்ளது யாருக்கு அறிவிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் பெண்களுக்கும் மாதம் ஆயிரத்தி ஆயிரத்தி ரூபாய் வழங்கப்படும் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற இருபதாம் தேதி நடைபெற உள்ளது இந்த தேர்தலை ஒட்டி பாத்தீங்கன்னா பாஜக சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அடங்கிய ஆளும்

ஆட்சி அமைத்த நூறு நாட்களில் டெக்னாலஜியை மேம்படுத்த விஷன் ஆவணம் அறிமுகம் செய்யப்படும் மேக்இன் இந்தியா திட்டத்தின் முதலீட்டாளர்கள் விரும்பும் இடமாக மகாராஷ்டிரா மாற்றப்படும் திறன் வாய்ந்த இளைஞர்களுக்கு கண்டறிய திறன் கண்டெடுப்பு ஸ்கில் சென்ஸ் நடத்தப்படும் ஏர்நாடிக்ஸ் மற்றும் விண்வெளி நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் அனைத்து அனைத்து பயிற்சி லேப்டாப்களும் மகாராஷ்டிராவில் லேப்களும் மகாராஷ்டிராவில் அமைக்கப்படும் இளைஞர்களுக்காக சுவாமி விவேகானந்தா ஃபிட்னஸ் மற்றும் ஆரோக்கிய மையம் அமைக்கப்படும் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் மகாராஷ்டிராவில் மாற்றப்படும் விக்னேஷ் பாரதா போல விக்ஸித் மகாராஷ்டிராவாக மாற்றப்படும் அதாவது வளர்ச்சி பெற்ற மாநிலமாக மகாராஷ்டிரா உருவாக்கப்படும் என்று பாஜக தனது வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பாஜக இந்த ஒரு தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதால் இன்னும் பார்த்தீங்கன்னா மிக மிக அதிசயமான அறிவிப்பையும் வெளியிட்டு வராங்க இதே மாதிரி முக்கிய அறிவிப்பையும் கொள்ள எப்பொழுதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்